அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில நம்ம பார்க்க போறது வாயுக்களின் இயக்கவியற் கொள்கை அப்படிங்கிற பாடத்துல, ஆங்கிலத்துல சொன்னா Kinetic Theory of Gases, ஒரு கேள்வி நம்ம பார்க்க போறோம். என்ன கேள்வின்னா, நிறைய படம் கொடுத்துருக்காங்க. என்ன சார் படம்? அதாவது 4 வரைபடங்கள், கிராஃப்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னா டென்சிட்டி ரோ என்பது எக்ஸ் ஆக்சிஸ்ல எடுக்கப்பட்டிருக்கு, எக்ஸ் அச்சில் எடுக்கப்பட்டிருக்கு. பிரஷர் பி என்பது ஒய் அச்சில் எடுக்கப்பட்டிருக்கு. சரி, என்ன கேள்வி? பின் வருவனவற்றுள் எந்த வரைபடம் மாறா வெப்பநிலையிலுள்ள நல்லியல்பு வாயு, மாறா வெப்பநிலையிலுள்ள நல்லியல்பு வாயு, அதுக்கு அழுத்தம் பி மற்றும் அடர்த்தி ரோ, அடர்த்தி சரியான தொடர்பை காட்டுகிறது. இது ஒரு மாதிரி ஒரு கர்வு மாதிரி இருக்கு, இது அதுவே கொஞ்சம் வேற மாதிரி கர்வு மாதிரி இருக்கு, இது ஒரு நேர்கோடு, இது ஒரு நேர்கோடு. இல்லை, எது சரியான? நான்கு படத்தையுமே நல்லா ஒரு தடவை பார்த்துக் கொள்ளுங்கள். எது அப்படிங்கிறத நம்ம அடுத்தது பார்க்கலாம். பார்க்கலாமா? சரி, நல்லியல்பு வாயு சமன்பாடின்படி PV is equal to nKT படிச்சிருக்கிறோமா? சரி, PV is equal to RT, PV is equal to nKT சொல்லுவோம். K என்பது என்ன சார்? போல்ட்ஸ்மான் மாறிலி. N என்பது அந்த நம்பர் ஆஃப் மோல்ஸ், மோல்களுடைய எண்ணிக்கை. T என்பது டெம்பரேச்சர், அதாவது வெப்பநிலை. அது மாறா வெப்பநிலைன்னு முதலே கொடுத்துட்டாங்க. அப்ப இந்த சைடு இருக்கிறதுக்கு எல்லாமே மாற்றம் இல்லை, கான்ஸ்டன்ட் தான். சரி, அப்போ PV is equal to nKT. இல்ல P அழுத்தத்தை இந்த பக்கம் வச்சிருக்கோம், வால்யூமா அந்த சைடு கொண்டு போயிடும், பர்மனன்ட். இப்போ P is equal to nKT by V. இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? அழுத்தத்திற்கும் அது இந்த இங்க உள்ள எதுவுமே கேட்கலையே, டென்சிட்டி அடர்த்தி அதான் கேட்டாங்க. இப்போ அடர்த்திக்கு என்ன formula? Rho is equal to M by V, mass by volume, நிறை பை பருமன். சரியா? நிறை பை பருமன். இப்போ பருமன் எங்க கொண்டு வந்துருங்க, டென்சிட்டி அடர்த்தி அங்க கொண்டு வந்துருங்க. அப்ப M by rho. சரியா? அப்போ இந்த மதிப்பை இந்த P is equal to nKT, P is equal to nKT by V க்கு பதிலாக M by ரோன்னு போடலாம். அப்ப M கீழே வந்துடும், ரோ மேல போயிடும். P is equal to nKT rho by M. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா மாஸ் M அது மாறிலி, N number of moles அதுவும் அப்படித்தான், போல்ட்ஸ்மான் மாறிலி, T மாறா வெப்பநிலை கொடுத்துட்டாங்க. ஆக நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த பொறுத்த இடத்துல P அழுத்தம் என்பது அடர்த்திக்கு நேர் விகிதத்தில் இருக்கிறது. வேற மாதிரி சொன்னா ஒரு நேர்கோட்டுக்கு சமன்பாடு என்ன சொல்லுவோம்? Y is equal to mx plus c. அப்ப m என்னது? ஒரு கான்ஸ்டன்ட். அந்த கான்ஸ்டன்ட் தான் எல்லாம் சேர்ந்து n k t small m y.
இந்த பிங்கிறது ஒய் மாறி, ரோங்கிறது எக்ஸ் மாறி, y is equal to mx. Sir plus சின்னு சொன்னீங்களே, அந்த சியை காணுமே, இந்த இடத்துல இல்லை. சி இல்லைன்னா என்ன சார் அர்த்தம்? Y is equal to mx மட்டும்தான். அப்படின்னா என்ன சார் அர்த்தம்? நான் சொன்ன நேர்கோடு வந்து ஆதிப்புள்ளியின் வழியாக செல்கிறது என்று. அப்ப நம்ம 4 படங்கள் பார்த்தோமா? அதுல ஆன்சர் டி, நான்காவது படம் வரைபடம் டி இருக்கு இல்லையா, அது வந்து ஆதிப்புள்ளியின் வழியாக சென்றது. ரோ என்பது எக்ஸ் அச்சில் இருந்தது, பி என்பது ஒய் அச்சில் இருந்தது. ஸோ அதுதான் சரியான வரைபடம் அந்த தொடர்பை குறிக்கிறது. ஓகேயா? சரி, இது வரைக்கும் நம்ம இந்த சாப்டர்ல எனது வாயுக்களின் இயக்கவியல் கொள்கை அப்படிங்கிற பாடத்துல 6 கேள்விகள் நம்ம பார்த்திருக்கோம். அடுத்த காணொலியில 7வது கேள்வி பார்ப்போம். அதுவும் பார்த்து முடிச்ச பிறகு வேறு பல சாப்டர்கள்ல வேறு பாடங்கள்ல கேள்விகளை பார்ப்போம். சரியா? சரி, அடுத்த காணொலி வரும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.